ஓகே, இன்றைக்கி ஃபோர்த் டே இல்லையா? ஓகே, இதுக்கப்புறம் நீங்களே எல்லாமே ஆப்ரேட் பண்ணுங்கள். எது மறந்துட்டீங்களோ அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நார்மலாக ரிலாக்ஸாக செய்யுங்க. முதல்ல கிளச்சை அழுத்திடுங்க. கால் சரி ஆகிட்டுதுங்களா? ஓகே, இப்போது கியரில் கை வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் கியர் இங்கே பாருங்க, போட்டுட்டு ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஹேண்ட் பிரேக்கு அந்த பட்டனை வந்து லைட்டாக லிவரை மேலே தூக்கி ப்ரெஸ் பண்ணணும், கீழே ஃபுல்லாக, அவ்வளோதான். இப்போது அந்த கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனிங்க, ரொம்ப பொறுமையாக. ஓகே, அந்த இடத்துல ஹோல்ட் பண்ணி மூவிங் ஓரளவுக்கு வந்த பிறகு டைரக்ஷனை பார்க்கணும். இந்த ரெண்டு மிரரும் உங்களுக்கு கிளியராக தெரியுதுங்களா? Left, right.
Okay.
இப்போ ஆக்சலேட்டரை படிப்படியாக கூட்டலாம். ஸ்டேரிங்கோட பொசிஷன் பாருங்கள். ஃபேஸ் வந்து ரைட்டில் இருக்குது, நீங்கள் லெஃப்ட் அடக்கிங்க. இங்கேயே அடக்குனா தான் அதிகமாக ரைட்டில் போகாமல் இருக்கும். கொஞ்சம் லெஃப்ட், இன்னும் ஸ்லோவாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக அப்படி திருப்பி ஸ்டடி. இப்போ accelerator. Okay, slow, clutch, second. கியரை பார்க்காம போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். என் பக்கம் அணைச்சி நேராக கீழே. ஓகே, கிளச்சை எடுங்க. இப்போ ஆக்சிலேட்டர், லாங் ஃபோக்கஸ். முடிஞ்ச அளவுக்கு தரையை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸ்லோ பண்ணுங்க, அவனை விட்டுடலாம். இதை தான் நம்ம வந்து கவனித்து ஓட்ட வேண்டியது. எதிர்க்க யார் வராங்க, இவன் எப்போ சைடு வாங்குவான், நம்ம என்ன வேகம் போகணும், இதை தான் நம்ம கவனிக்க வேண்டியது. போகலாம். வெளியில் கவனிக்கிறது, இதை கவனிச்சோன்னா நமக்கு பயம் இல்லாமல் டிரைவிங் வந்துடும். Okay, slow, clutch, third, neutral. கையை லூஸாக விட்டு அப்படியே மேலே. வெயிட் அதிகமாக போடாதீங்க கியர் லிஃப்டில். கிளச்சை எடுங்க. இப்போ ஆக்சிலேட்டர். steering கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி லெஃப்டில் தான் போயிட்டுருக்கு. லாங்காக நீங்கள் தரையை பார்க்கணும், அந்த லாரி போகிற அளவுக்கு. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் போகலாம் போகலாம் சரியாக.
Okay, slow clutch, fourth கிளச்சை எடுத்துட்டு இப்போ ஒரே ஸ்பீடாக மெயின்டைன். ஸ்பீடு இப்போ முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஸ்பீடாக மெயின்டைன் பண்ணுங்க. லைட்டாக அந்த நான் சொன்னேன் இல்லையா, லேன் அந்த மார்க்கிங் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டேரிங் அப்படிங்க. அதே நீங்கள் steering திடீர் திடீர்னு கவனிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு, திடீர்னு கவனித்து அதை சரி பண்ணுற மாதிரி இருக்குது. அதில் கவனம் கொஞ்சம் அதிகமாகவே வைங்க. எல்லாத்து மேலே இருக்கிறத விட கூடுதலான கவனம் அதில் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். ஹார்ன் அடிச்சிருங்க. அதாவது இந்த லெஃப்ட்டு ரைட் வளையுதுல்ல, அது வந்து ஜிக்ஸாக் மாதிரி இருக்குது. நான் சொல்கிறது வந்து யூ ஷேப் மாதிரி வளையணும். கொஞ்சம் டைம் எடுத்து வளைக்கணும். நீங்கள் திடீர்னு அந்த வேக வேகமாக வளைக்கிறதுனால தான் அந்த ஜிக்ஸாக் மாதிரி போகுது. போகலாம் போகலாம், கிராஸ் பண்ணிவிடுங்க. ஸ்பீட் இப்போ நார்மல் ஸ்பீட். கிராஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக போய் ஃபோக்கஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் ரோடை தரையில். இந்த டைட்னஸ் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஹாரன். அந்த லாரியை பாருங்கள், லாரி போகிற லாரி போது பாருங்கள் ரைட்டில். இதை தான் நான் சொல்கிறேன். நான் சொன்ன பிறகு நீங்கள் கவனிக்கிறீங்க, அது உங்களுக்காக தெரியுது இல்லையா, அதை தான் நீங்கள் பார்க்கணும். அதுக்கு என்ன காரணம்னா, ஒன்று நம்ம போகிறவங்கள கவனிச்சுக்கிட்டே நம்ம வேலையை விட்டுடுறோம் ஒன்று. ரெண்டாவது அதிகமாக நம்ம தரையை பார்க்காததுனால. நம்ம அதிகமாக தரையை பார்த்தோன்னா நம்ம வண்டியோட டைரக்ஷன் நம்மளுக்கு புரிஞ்சிடும். வண்டிங்களை பார்க்காம தரையை பாருங்க. லெஃப்ட் இழுக்குது. இதுதான், இதுவும் வந்து ஷார்ப் கட்டிங் தான். இன்னும் ஸ்மூத்தாக டேர்ன் பண்ணணும். அது எப்படி உங்களுக்கு தெரியாமல் மிஸ்டேக் நடக்குதோ அதே மாதிரி அந்த மிஸ்டேக்கை அதுக்கு தெரியாமல் நீங்கள் சரி பண்ணுங்க. இப்போது கம்ப்ளீட்டாக ஸ்லோ கிளச், அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுங்க. முதல்ல அந்த பிரேக் யூஸ் பண்ணி வேகத்தை குறைச்சிக்கலாம். கொஞ்சம் அப்ளை, இன்னும் இன்னும் இன்னும். ஓகே, அப்படியே இருங்க. இப்போ பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிடுங்க. பிரேக்கை மட்டும். கிளச் வந்து கீரை குறைச்சிட்டு தான் எடுக்கணும். இப்போ நம்ம என்ன கீரில் இருக்கோம்? செகண்டுக்கு குறைச்சி நியூட்ரல் தள்ளி என் பக்கம் தள்ளி கீழே ஃபோர்த்துக்கு பக்கத்தில் செகண்ட். கிளச்சை மட்டும் மெதுவாக எடுக்கணும். மெதுவாக, வேகமாக விட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடும். ஏன்னா வண்டி ஸ்லோ ஆயிடுச்சுன்னா கிளச்சு ஸ்லோவாக தான் எடுக்கணும். இப்போ அந்த லாரி போகிற அளவுக்கு தரையை தூரமாக பாருங்கள். இங்கே எதுவுமே தேவையில்லை.
இப்போ ஆக்சிலேட்டரை மெது மெதுவாக. வண்டியோட ஃபேஸ் டைரக்ஷன் பார்த்தீங்களா? நான் அதை பார்த்து இப்போவே சரி பண்ணிடுங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். அந்த திருப்பினதை மறுபடியும் ஸ்டடி பண்ணிடணும். நம்ம அப்படியே பிடிச்சிட்டு இருந்தோம்னா மறுபடியும் ரைட்டில் போக ஆரம்பிச்சிடும். இன்னும் கொஞ்சம் ready, slow clutch, third, neutral. அதை நீங்களாக இழுத்து போட்டிங்கன்னா அந்த மாதிரி ஸ்டிக் ஆகும். கிளச் எடுங்க. ஆல்ரெடி நம்ம மேடில் வந்ததுனால சீக்கிரமாக வேகம் டவுன் ஆயிடுச்சு. அந்த ரோடை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வேகத்தை கொடுத்து நம்ம கீரை மாற்றணும். ஸ்டெக் ஆகிறதுக்கு காரணமே வந்து நம்ம கீர் லிஃப்ட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிக்கிறதுனால தான். அதை லேசாக பிடிங்க, அதுவே தானாக விழுகிற மாதிரி விழணும். லைட் அந்த ஷேப்பை பிடிங்க, ரொம்ப அதிகமாக ஆகிடக்கூடாது. மிரரை கவனிச்சிங்க. ஒரு தடவை ஹார்ன் அடிச்சுக்கலாம். லாங் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரமாக பாருங்கள். அந்த ஷேப் அப்படியே பிடிங்க. இங்கே லைட்டாக ஸ்டடி, ஒரு முறை ஹாரன், ஒன் மோர். ஓகே, இப்போ நம்ம ரோடை கிராஸ் பண்ணோம். ஹார்ன் அடிங்க ஒரு தடவை. இருங்க, அவனை விட்டுடலாம். கியரை குறைச்சி செகண்ட் நியூட்ரல், தள்ளி கீழே. கிளச்சை மட்டும் பொறுமையாக எடுத்தால் போதும். இங்கே நீங்கள் லெஃப்ட்டு வந்து ரைட் எடுக்கணும். லாங் ஃபோக்கஸ், அப்படியே லெஃப்ட்டு வந்துடுங்க. இப்போ மிரரை கவனிங்க, பின்னாடி யாராவது வராங்களான்னு பார்த்துட்டு ஸ்டடியாக போகலாம். Okay, ready, slow clutch, third. இதுவும் ப்ராப்ளம் தான், நீங்களாக ஃபோர்ஸ் பண்ணுறீங்க. அதாவது வெளியே இழுக்கிறீங்கள, அதாவது கீர்லேருந்து வெளியே வரீங்களா நியூட்ரலுக்கு, அதுவே கொஞ்சம் ஸ்ட்ராங் தான். அதை இன்னும் லேசாக தள்ளினீங்கன்னா நியூட்ரல் கரெக்டாக விழும். அது கொஞ்சம் ஃபோர்ஸாக தள்ளுறதுனால தான் என்ன ஆகிடுதுன்னா அந்த ஃபஸ்ட்டு கியரில் போய் லாக் ஆகுது. அதனால தான் அந்த ஸ்டிக் ஆகிறதுக்கு காரணமே. இந்த ஷேப் லைட்டாக அப்படியே பிடிங்க. ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. ரொம்ப வேண்டாம், ரொம்ப வேண்டாம். ஏன்னா ரோடே சாஞ்சு இருக்கிறதுனால உங்களுக்கு பாதி வளைவு அதுவே வளைச்சிரும். அந்த ரோடுக்கு ஏற்ற மாதிரி வளைச்சா போதும். ஓகே, இப்போ ஸ்பீடை அப்படியே பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபோர்த் டே, எப்படி இருக்குது உங்கள் டிரைவிங்? எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? நான் ஓட்டுறேன் அப்படின்னு தோணுதா, இல்லை கொஞ்சம் இன்னும் திருப்தி ஆகாத மாதிரி இருக்குங்களா?
ஆ. இல்லை, ஓகே, சாட்டிஸ்ஃபை.
ஓகே, இப்போ சாவி கொடுத்தா நீங்கள் வண்டி எடுக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு ரெடியாக இருக்கீங்களா?
ஆ.
Okay, ready, slow clutch, 4. இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் கவனிக்க வேண்டியது அந்த பதம் தான். அதாவது நுணுக்கமான விஷயங்கள் எங்கெங்கே எப்படி ஆப்ரேட் பண்ணோன்றது. இப்போ ஆக்சிலேட்டர் மெயின்டைன் பண்ணணும். கொஞ்சம் லெஃப்ட்டு, ஒரு முறை ஹாரன். இப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த லெஃப்டில் அந்த கும்பலை கிராஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்லோ கிளச் அரெஸ்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டு பின்னாடி இந்த லெஃப்ட் மிரரை பாருங்கள். இது எல்லாமே நம்ம டைம் எடுக்கணும். டைம் எடுத்துகிட்டு பொறுமையாக லெஃப்ட்டு கோஸாக ஒரு பெரியவர் நிற்கிறார் இல்லையா, அந்த இடம் வரைக்கும் தூரமாக கவனிச்சிங்க. அதுக்கும் முன்னாடி பார்த்துட்டு இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்க. இந்த டைமில் ஸ்டேரிங்கை லாக் பண்ணுற மாதிரி பிடிக்காம லேசாக பிடிச்சிங்க. பின்னாடி ஒருத்தர் வந்துட்டு இருக்கார் இல்லையா, அவரையும் கொஞ்சம் நம்ம ரைட்டில் பார்க்கணும், வராரா அப்படின்றது. பிரேக் ஃபோர்ஸாக அழுத்தாதீங்க, ஏன்னா அவர் கவனிக்கலைன்னா நம்மளை மோதிடுவார். இப்போ கியரை ஃபஸ்ட்டு நியூட்ரல் பண்ணுங்கள். நம்ம என்ன கியரில் வந்தோம்? நியூட்ரல். அது ஞாபகம் வச்சுங்க எப்போவுமே. இப்போது உங்களுக்கு அந்த கியரில் வர ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளச்சை நல்லா அழுத்தி அப்படியே பிடிங்க. செகண்டில் இருக்கு இல்லையா, செகண்ட்லேருந்து நீங்கள் வெளியே வரும்போது ஜஸ்ட் நியூட்ரல் மட்டும்தான். நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்கன்னா கெட்டியாக பிடிச்சிட்டு வேகமாக தள்ளுறதுனால ஃபஸ்ட் கியரில் பாதியில் போய் லாக் ஆகுது. அதனால் அந்த பக்கம் உங்களுக்கு சரியாக வராமல் போயிடுது. அதனால் என்ன பண்ணுங்கள், செகண்ட்லேருந்து ஜஸ்ட் வெறும் நியூட்ரலுக்கு மட்டும் கரெக்டாக வந்தீங்கன்னா லிஃப்ட்டை விட்டாலே போதும், தானாகவே அதுவே நேராகிடும். அப்புறமா மேலே தள்ளுங்க. இது ஈஸியாக போடலாம். இந்த தடவை அந்த ஃபால்ட்டை வராமல் பார்த்துக்குங்க. இப்போ கை வச்சுங்க, ஃபஸ்ட் கியர் கையை எடுத்து ஸ்டேரிங்கில் வச்சுட்டு இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மூவிங் பாயிண்ட் ஸ்லோவாக, அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர். ரொம்ப ரைட் வேண்டான்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஃபேஸ் வந்து ரைட்டில் தான் இருக்குது. நீங்கள் லைட்டாக லெஃப்ட் அடக்கிங்க. இன்னும் கொஞ்சம் ஆக்சிலேட்டர், ஸ்லோ கிளச், ரெண்டாவது. ஓகே, கிளச்சை எடுத்துட்டு ரொம்ப ரைட் போக வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் தூரமாக கவனித்து பாருங்கள். உங்களுக்கு அதிகமாக ரைட் போதா லெஃப்ட்டு போதான்னு தெரிஞ்சிடும். ஓகே, பிக்கப் லெஃப்ட் இப்போ வர வேண்டாம், அப்படியே நேராக போன போதும். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட்.
Ready, slow clutch third. நான் சொன்னேன் இல்லையா, அதை கவனித்து பொறுமையாக நியூட்ரல், ஒன்லி நியூட்ரல், அவ்வளோதாங்க. இப்போ எவ்வளோ அழகாக வந்துச்சு பாருங்கள். கிளச்சை எடுங்க, இப்போ ஸ்பீடை கொடுங்க. இப்போ நம்ம இந்த லெஃப்ட்டு கை வந்து கீருக்கு வரும்போது ஸ்டேரிங்கில் கொஞ்சம் ப்ராப்ளம் வருது இல்லையா, அதனால் இந்த கையை எடுத்து கீழே வச்சுங்க. ஒரு கையிலே ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த ஒரு கையிலே இப்போ எப்படி வருதுன்றதை பாருங்கள். ரைட்டில் இழுக்குது இல்லையா, அப்போ நீங்கள் இன்னும் கையை லூஸாக விடணும். பிடிங்க, லூஸாக பிடிங்க. இப்போ இந்த டேர்னிங்கை கவனிங்க, ஷேப்பாக கொஞ்சம் ரைட்டில் ஏறுற மாதிரி போகுது, ரொம்பவும் வேண்டாம். Okay, ready, slow clutch 4. இதையும் கவனிக்கணும், அதையும் கவனிக்கணும். கிளச்சை எடுங்க. இப்போ ஸ்பீட் லெஃப்ட் அதிகமாகிடுச்சு பாருங்க. அந்த வளைவு தான் இப்போ நீங்கள் அளவை கவனித்து வளைக்கணும். அதை லாங் ஃபோக்கஸ் இருக்கும்போது கரெக்டாக வரும். லாங் ஃபோக்கஸ் இல்லை, உங்கள் பார்வை எப்போ கிட்ட வருதோ அப்போ வண்டி அலைய ஆரம்பிக்கும். நல்லா கவனித்து பாருங்கள். கொஞ்சம் இந்த லெஃப்ட் சைடில் அப்படி மெதுவாக, அதாவது அவ்வளோ வேகமாக நான் சொன்னேன் இல்லையா, ஜிக்ஸாக். ஜிக்ஸாக்ன்றது இப்படி வளைக்கிறது, யூ ஷேப் அப்படின்றது இப்படி வளைக்கிறது. இந்த லெஃப்ட்டு ரைட் போகிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு மெதுவாக போகணும். இந்த லெஃப்ட் சைடில் அப்படி போகும்போது உங்களுக்கு பின்னாடி யாராவது வராங்கன்னா ரைட் மிரரில் கிளியராக தெரிஞ்சிடும். அதே மாதிரி ரொம்ப லெஃப்ட்டும் வேண்டாம், உங்களுக்கு லெஃப்டில் ரோடு ஸ்பேஸ் கொஞ்சம் இருக்கணும். அந்த மாதிரி இடத்த பார்த்து ஸ்பீடு வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகக்கூடாது, ஒரு லிமிட்டை வச்சுக்கணும். ஓகே, அந்த ஜாக்கிங் போகிறவரை தாண்டி லெஃப்டில் ஒரு ஸ்டாப்பிங் வருது, அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதுக்கும் முன்னாடியே கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்கள். அப்படியே லெஃப்ட் வாங்க, மெதுவாக வாங்க. வந்து அங்கே ரோடு கொஞ்சம் அகலமாகுது இல்லையா, ரெண்டு கை வச்சுங்க. அந்த அகலமான ரோட்டில் மெதுவாக லெஃப்ட் எடுங்க. இப்போ ஃபேஸை நேராக்குங்க, தூரமாக பாருங்கள். கொஞ்சம் ரைட் எடுக்கணும். அப்படி ரைட் எடுத்து ஃபேஸ் நேரான பிறகு கிளச் பிரேக் ஸ்டாப், மெதுவாக சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல். ஓகே, இப்போது ஒரு 3 நாளாக வந்து நம்ம you turn பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் ரிவேஸையும் பார்த்துக்கலாம். ரிவேஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். ரெண்டு மிரரை கவனிச்சுட்டு ரிவேஸ் கியரை போட்டுட்டு ஃபஸ்ட் கியரில் எப்படி நம்ம முன்னாடி எப்படி மெதுவாக நவுத்துறோமோ அதே சேம் கான்செப்ட் தான். கிளச்சை ஆஃப் கிளச் வச்சுக்கிட்டு மெதுவாக வண்டியை மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு அந்த லெஃப்ட்டு வளைச்சா எவ்வளோ போகுது, ரைட் வளைச்சா எவ்வளோ போகுதுன்றது க்ளீனாக தெரிஞ்சிடும். இப்போ ரிவேஸ் கியர் பற்றி பார்க்கலாம். ரிவேஸ் பார்த்திங்கன்னா இந்த லாக்கை ரிலீஸ் பண்ணால் தான் அந்த ஃபைனல் வரைக்கும் போகும். ஓகேங்களா? இதை எப்படி பிடிக்கணும்னா நம்ம ஒரு இன்ஜெக்ஷன் நீடில் பிடிச்சா எப்படி பிடிப்போமோ அந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு அப்படி மேலே தூக்கி பிடிச்சி ஃபைனல் தள்ளி மேலே சவுண்டு வரும். ஓகே, போடும். ரைட். இப்போது கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனிங்க. இந்த ரெண்டு மிரரை கவனிங்க. பொறுமையாக செய்யுங்க. ஏன்னா ஃபஸ்ட் கியரை விட பவர் அதிகம் ரிவேஸ்க்கு, வேகமாக வரும். அதனால் அதை கட்டுப்படுத்தி நீங்கள் கிளச்சை கண்ட்ரோல் பண்ணி எடுத்தீங்கனாலே போதும். நேராக வாங்க. அந்த ஒரு வழி இருக்குல்ல, ஒரு ஆள் நிற்கிறாரு பாருங்க, அது வரைக்கும் நேராக வாங்க. ரைட் லெஃப்ட் இது ரெண்டுத்தையும் பார்த்து ரைட்டில் யாராவது நடந்து வராங்களா பாருங்கள். லெஃப்டில் ஒருத்தர் நடந்து வராரா, அதை கவனிச்சுட்டு அப்படியே மெதுவாக உருட்டிக்கிட்டே இருங்க, நிற்க விடாமல் பார்த்துங்க. அவர் நடந்து வரவர் ரைட்டில் வராருன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். அப்படியே நம்ம நேராக வரலாம். உங்களுக்கு யாராவது கிட்ட வர மாதிரி இருந்தால் வண்டியை சவுண்டு போடும். வேகமாகவும் போயிடக்கூடாது, மெதுவாகவும் போகக்கூடாது. ஓகே, இப்போ லைட்டாக கொஞ்சம் லெஃப்ட்டு அந்த வழி இருக்கு இல்லையா, அந்த வழிக்கு கொஞ்சம் வர மாதிரி. பின்னாடி வண்டி வருதா? அவன் வண்டி அந்த வழியில் திருப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கவனித்து மெதுவாக. சப்போஸ் அவன் திருப்புற மாதிரி இருந்தால் கிளச்சை அழுத்திக்கங்க. கிளச்சை அழுத்துங்க மெதுவாக. அப்படி. ஓகே, இப்போ லைட்டாக எடுங்க. இப்போ இந்த வழிக்குள்ளே வண்டி உள்ளே போகணும். இது எந்த பக்கமாக இருக்குது? லெஃப்ட் இல்லையா? நீங்கள் லெஃப்ட்டு வளைச்சா போதும். அது வந்து பொறுமையாக நவுத்திக்கிட்டே வளைங்க. மெதுவாக மூவ்மெண்ட் கொஞ்சம் எடுங்க. கிளச் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ டர்ன் ஒரு சுற்று வேகமாக, இன்னும் ஒரு சுற்று வேகமாக. ஓகே, அந்த மூவிங்லேயே வைங்க, நிற்க விடாதீங்க. நின்றுச்சுன்னா மறுபடியும் அந்த முதல்லேருந்து எடுக்கும்போது வண்டி என்ன ஆகணும், உதறல் அதிகமாக இருக்கும். இப்போ டேர்ன் பண்ணதை ஸ்டடி பண்ணுங்க. பொறுமையாக பொறுமையாக கவனிச்சு இந்த லெஃப்ட்டும் பார்க்கணும், ரைட்டும் பார்க்கணும். ஓகே, இப்போ ஃபுல் ஸ்டடி, இன்னும் ஒரு சுற்று. ரைட், இப்போ ஸ்டாப் பண்ணிங்க. Clutch brake. இப்போ என்ன பண்ணுங்கள், நியூட்ரலுக்கு அந்த லாக் எதுவும் பண்ண தேவையில்ல, அப்படியே வெளியே இழுங்க, நியூட்ரல் ஆகிடும். இப்போ ஃபஸ்ட் கியர் போட்டுக்கங்க. போட்டுட்டு நம்ம அந்த ரோட்டில் போய் ஸ்டாப் பண்ணலாம். கிளச்சோட மூவிங் பாயிண்ட் பிரேக்கை விட்டுட்டு ரெண்டு பக்கமும் கவனிச்சுட்டு ரோடை கிராஸ் பண்ணி டர்ன் ரைட். இங்கேருந்தே அந்த ஷேப் கொண்டு வந்துடணும் ரைட்டில். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ரைட் ரைட் அங்கே பாருங்கள்.
ஓகே, லெஃப்ட் பக்கமாக வரணும், ரைட் அதிகமாக போயிடக்கூடாது. அந்த டேங்க் இருக்கு இல்லையா, அந்த மாடு டேங்க்கு, அதை கவனிங்க. இப்போ வாங்க லெஃப்ட். ஓகே ஓகே, ரொம்ப வேண்டாம். ரெண்டு மிரரையும் கவனிச்சுங்க. ஓகே, இப்போ கிளச்சை முழுசாக அரெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கால் எடுத்து பிரேக்கில் வச்சுங்க. இப்போ மெதுவாக பிரேக் அப்ளை பண்ண, வண்டியோட முகம் நேராக வச்சுக்கிட்டு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆன பிறகு முதல்ல நியூட்ரல். ஓகே, நியூட்ரல் ஆன பிறகு கிளச்சை விடுங்க. கிளச்சை எடுத்துட்டு ஃபைனலாக பிரேக் எடுக்கும்போது வண்டி நவுறுதா அதையும் பார்த்துங்க. இல்லை சப்போஸ் வண்டி நவுற மாதிரி இருந்தால் ஹேண்ட் பிரேக்கை போட்டுருங்க. ஹேண்ட் பிரேக்கை அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ண தேவையில்லை, அப்படியே இழுக்கணும். ரிலீஸ் பண்ணும்போது தான் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஹேண்ட் பிரேக் லாக் ஆகுறதுன்னு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிங்க. ஓகே, இப்போது இத்தனை நாள் இந்த 4 நாள் நீங்கள் ஓட்டுனீங்க. இந்த 4 நாளில் இந்த ஆப்ரேட்டிங்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா கற்றுக்கிட்டீங்க. இது ஏன் பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோன்றதும் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். சரி, இந்த கீரு கிளச்சில் வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா? இந்த கீர் மாற்றினா தான் வண்டி போகுமா, இல்லை 4 கீரும் நம்ம போட்டே ஆகணுமா, வேகத்துக்கு தகுந்த மாதிரி கீரை குறைக்கணுமா அப்படின்ற மாதிரி ஏதாவது சந்தேகம் இருக்கா?
நேற்று 1 2 3 4 அந்த இதில் தான் போடணும்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு ஃபோர்த்து கியர்லேருந்து செகண்ட் கியர் டேரெக்டாக
ஆமாம், டேரெக்டாக குறைக்கிறோம் இல்லையா? அது ஏன் டேரெக்டாக குறைக்கிறோம் அப்படின்னா, நம்ம இப்போ வேகமாக போகிறோம் ஃபோர்த்தில். இப்போ பிரேக் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா வேகம் ஃபுல்லாக டவுன் ஆகிடுது இல்லையா? இப்போ நம்ம படிப்படியாக வேகம் குறைக்கல, இடம் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேகத்தை குறைக்கிறோம். டேரெக்டாக வேகத்தை குறைக்கிறதுனால நீங்கள் நியூட்ரலுக்கு வந்து டேரெக்டாக செகண்டோ இல்லை சப்போஸ் நம்ம ஃபோர்த்தில் வந்து வண்டி நிப்பாட்டிட்டாலோ ஃபஸ்ட்டு கியர், நம்ம என்ன வேகம் குறைச்சிருக்கிறோமோ அந்த கியரை நீங்கள் டைரெக்டாக செலக்ட் பண்ணலாம்.
செகண்ட்.
அப்போது நம்ம கீரை நமக்கு புரியணும் அப்படின்னா நம்ம போகிற வேகத்தை கவனிக்கணும். எந்தெந்த வேகத்தில் எந்தெந்த கீரை போடணும். இப்போ 10 10 எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் கியருக்கு பார்த்தீங்கன்னா 0 to 10, second கியருக்கு 10 to 20, third கியருக்கு 20 to 30, fourth கியருக்கு 30 to 40. அந்த மாதிரி நம்ம 10 10 நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு அந்த டவுட் வருது, வேகம் குறைக்கும் போது நம்ம கியரை குறைக்கணும், என்ன வேகம் என்ன கியரை குறைக்கலாம் அப்படின்ற மாதிரி டவுட் வருதுன்னா நீங்கள் ஸ்பீடா மீட்டர் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். 20 25க்குள்ளே வந்துச்சுன்னா கண்டிப்பாக செகண்ட் கியர், 30லேருந்து 35க்குள்ளே இருந்தால் தேர்ட் கியர். அந்த மாதிரி ஸ்பீடு அந்த வேகத்தடையில் நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணும்போது என்ன வேகம் இருக்குன்னு பார்த்து நம்ம பண்ணலாம். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா? ஓகே, அந்த வேகத்தடையிலலாம் ஓட்டுறதுக்கு புரியுதுங்களா?
அது ஓகே.
சரி, ஓகே. இப்போது இந்த 4 நாள் ஓட்டி இருக்கீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம், 4 நாள் பிரேக் எடுக்கலாம்.
ஓகே.
இந்த 4 நாள் கண்டினியூ ஓட்டி இருக்கிறத இந்த 4 நாள் பிரேக் எடுக்கும்போது ஏதாவது மறந்துடுதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் மறுபடியும் உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.